இப்போ நான் ஒரு வந்து ஒரு பின்தங்கிய நகரத்துலேருந்து இருக்கேன் சார். நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணால் எதெல்லாம் குறைஞ்சபட்சம் கவனிக்கணும்? யாருமே கைடன்ஸ் இல்லைங்க, என் நகரத்துலேயும் ஆள் இல்லை. ஆனால் என்கிட்ட ஒரு இருபதாயிரமோ பத்தாயிரமோ ஐம்பதாயிரமோ சம்திங் ஏதோ இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ணால் எதெல்லாம் அடிப்படையாக நான் கவனிக்கணும் ஒரு மியூச்சுவல் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணுறது?
அது மட்டுமே முக்கியம் கிடையாது.
Okay
பணம் மட்டுமே முக்கியம் கிடையாது முதலீடுக்கு.
ஓகே
மனிதனுடைய வாழ்க்கையே காலத்தால் ஆனதுன்னு நம்ம சொன்னோம். ஸோ உங்கள் கோல் என்ன, பர்பஸ் என்ன, நான் எதுக்கு இந்த முதலீடு பண்ணுறேங்கிறத முதல்ல ஒரு உணரணும். எல்லாரும் பண்ணுறாங்களேன்னு பண்ணக்கூடாது.
okay
L நமக்கு என்ன தேவைங்கிறத முதல்ல முடிவு எடுத்துக்கிட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் எந்த ரிசர்ச்சும் தேவையில்லை.
ரைட்
அவர் எந்த ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரு கேட்டால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒருவேளை ஃபினான்ஷியல் அட்வைசர் கேட்க முடியல, அந்த மாதிரி பின்தங்கிய நகரத்தில் இருக்காரு, இல்லை அவரே பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா அவர் யாரையுமே கேட்கவில்லை, ஒரு இண்டெக்ஸ் வாங்கிக்க வேண்டியதான்.
all
Nifty fifty பதினஞ்சு வருஷம் பணம் நிஃப்டி ஃபிஃப்டி வாங்கிட்டே இருங்க. எப்போல்லாம் பணம் கிடைக்குதோ வாங்குங்க.
okay
முடிஞ்சால் எஸ்ஐபி பண்ணிகிட்டே இருங்க மாதம் மாதம்.
okay ஓ
யாரையுமே நீங்கள் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு எனக்கு ஈக்குட்டி மேலே அவ்வளோ புரிதல் இல்லை அப்படின்னா கோல்டு வாங்கிக்கோங்க.
good
கோல்டும் ஈ ஈக்குட்டியில் பாதி, கோல்டில் பாதி, இல்லை இதில் இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் இப்படி வாங்கிக்கலாம்.
okay ஓகே
அஞ்சு வருஷம்தான் இருக்குது, பத்து ஒரு ஏழு வருஷம்தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா ஹைப்ரிட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்.
ம்
ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலமாக போனால் ஒரு hybrid mutual hybrid mutual funds equity இருக்காது, டெட்டு இருக்காது, எல்லாம் கலந்த கலந்த இதாக இருக்கும், ஓரளவுக்கு சேஃபாகவும் இருக்கும்.
டெட் கலந்துருக்கும். எஸ்.